கோபம் அது உன்னையே அழிக்கும் நெருப்பு. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்போவுமே கோவப்படக்கூடாது. கோவப்பட்டால் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் கோபங்கிறது முதல்ல உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை அழிக்கக்கூடியது அல்ல. முதல்ல உங்களையே நீங்கள் அழிச்சுக்கிற மாதிரி தான் இந்த கோபம். அந்த கோபம் உங்களையே அழிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோபம் வரும்போது ஒரு மனிதன் நிலை தடுமாறிடுறான், அறிவு வேலை செய்யாது. அதே நேரத்தில் உங்களுடைய உடல் ரீதியாக பல பிரச்சனைகளைய உருவாக்குது இந்த கோபம். கோபங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதைய முறையை நீங்கள் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்காம எந்த நேரம் பார்த்தாலும் கோவப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையவே நரகமாக மாற்றக்கூடிய சக்தி அந்த கோபத்துக்கு இருக்குது. வாழ்க்கைங்கிறது ரொம்ப அற்புதமானது. அந்த அற்புதமான ஒரு விஷயத்த உங்களுடைய கோபத்தாலேயே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிக்க கூடாது. கோபங்கிறது ஒரு மனிதனை இந்த சமுதாயத்தின் பார்வையில் மிகப்பெரிய தீவிரவாதியாக மாற்றக்கூடிய சக்தி அந்த கோபத்திற்கு இருக்குது. சமுதாயத்தின் பார்வையில் நீங்கள் எப்போவுமே கெட்டவங்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். இந்த கோபங்கிறது எப்போ, எப்படி, எந்த சூழ்நிலையில், எந்த அளவில், எந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாமல் எதையுமே காரண காரியங்கள் இல்லாமல் கோவப்படும் போது அந்த கோபம் உங்களை அழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதே நேரத்தில் உங்களுக்கு கோபம் இருந்துருச்சுன்னா, கோபம் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிரிகள் அதிகமாயிருவாங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. அதனால் நீங்கள் கோபத்தை எப்போவுமே கட்டுப்படுத்த கற்றுக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கல அப்படிங்கும்போது உங்களுக்கு பலவிதமான இடையூறுகள் இந்த சமுதாயத்திலிருந்து வரக்கூடுங்கிறது தான் உண்மை. எதிரியை நீங்கள் யாரும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. எதிரி எதிரி யாருன்னா உங்களுக்கு உங்களுடைய கோபமே தான் உங்களுக்கு எதிரி, வேறு யாரும் கிடையாது.
ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் கோபப்படாமல் இருக்க சில பயிற்சிகளை செய்ய வேண்டும். பயிற்சிகளை செய்தால் நீங்கள் கோபமில்லாமல் இந்த சமுதாயத்தில் தனித்துவமான ஒரு மனிதனாக வாழ முடியும். கோபம் என்பது உங்களை அழிக்கும் ஒரு சக்தி என்றால், சில பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கோபத்தையே நீங்கள் அழித்து விடலாம் என்பதுதான் உண்மை. கோபம் என்பது உங்கள் அறிவில், உங்கள் உங்களுடைய பகுத்தறிவில் இருந்து உருவாவதுதான் இந்த கோபம். அந்த பகுத்தறிவில் இருந்து கோபத்தை தனியே எடுத்து வெளியே தூக்கி எறிய முடியும் உங்களால். சில பயிற்சிகள் செய்தால் கோபமே இல்லாமல் நீங்கள் சாந்தமாக, கோவிலில் இருக்கும் கடவுள் எப்படி அமைதியாக இருக்கிறதோ அப்படி நீங்கள் அமைதியாக இருக்க முடியும். தேவைப்படும் போது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் பேச வேண்டும் என்ற எண்ணம், வரைமுறை எல்லாமே உங்கள் உங்களுக்குள் பிறக்கும் என்பதுதான் உண்மை. கோபத்தை எப்பொழுதும் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் இந்த அகிலத்தில் நீங்கள் தனித்துவமான மனிதன் மட்டுமல்ல, அதிசயமான மனிதனாகவும் இந்த அகிலத்தில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை சக்திகளுக்கும் நீங்கள் ஒரு மன்னனாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. மன்னன் என்றால் எப்பொழுதுமே தனித்துவமான ஒரு மன்னனாக வாழ முடியும். மன்னர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள் இந்த பூமியில். ஆனால் கோபம் மட்டும் இல்லாமல் இருந்தால் மன்னனுக்கே மன்னனாக நீங்கள் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. கோபம் அற்புதமான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த கோபத்தை எந்த சூழ்நிலையில் காட்ட வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது. அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி அதை பயன்படுத்த வேண்டும் என்ற கலையை கற்றுக்கொண்டால் நீங்கள் மகத்தான மனிதனாக இந்த மண்ணில் வாழ முடியும். நன்றி.